திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகாகணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு அரசியல் ஜாதகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவரது ஜாதகம் குறித்தும் பல்வேறு அரசியல் நிலைகள் குறித்தும் நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது இந்தியாவில் ஒன்பதாவது முறையாக முதலமைச்சர் பதவியை ஏற்றவர் இவர் தான். ஆமாம், ஆனால் ஒம்பது முறையும் பொது தேர்தலை சந்தித்து ஒம்பது தேர்தல்களை சந்தித்து இவர் ஒம்பது முறை முதலமைச்சர்னு நினச்சிடாதீங்க. தே அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த பதினாலா இருபத்தி நாலாவது வருஷம், இந்த பதினாலு வருஷத்தில் அஞ்சு முறை கூட்டணி மாறி மாறி இடையில ராஜினாமா பண்ணி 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 என்ன செஞ்சுருக்கிறாரு. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே ரெண்டு தடவை அவ மூணு தடவைன்னு இப்படி அவர் வந்து முதலமைச்சர் பதவியை திரும்ப திரும்ப ஏற்க வேண்டியதாயிட்டுது. அதாவது என்னென்னா, இவருடைய ஜாதகத்தை குறித்து நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். இவருடைய ஜாதகம் வந்து மிதுன லக்கணம், மூன்றில் கேது, நாலில் சனி, ஆறாவது இடத்துல சந்திரன் விருச்சிக ராசி ஜேஷ்டா, அதாவது கேட்டை நட்சத்திரம். அப்புறம் வந்து சுக்கிரன் உச்சமாக மீனத்தில் இருக்கிறார் செவ்வாயோடு சேர்ந்து. ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி புதன், சூரியன், வியாழன், ராகு, இப்படி நாலு கிரகங்கள் அங்கே சேர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. பலமான ஒரு ஜாதகம்தான். ஆனால் இவர் வந்து இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் ரொம்ப சிறப்பு என்னதுன்னா, அந்த ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வந்து மூன்றாம் அதிபதி சூரியனும் லக்னாதிபதி புதன், அதே நேரத்தில் அங்கே வியாழன் பத்து குடையவன் எல்லாம் சேர்ந்துருக்கிறது. அடுத்தால ராகு வேறு சேர்ந்துருக்கிறாரு. இந்த பாக்கியத்தில் இவ்வளோ கிரக கூட்டங்கள் இருந்ததுனால எத்தனை முறை அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மா அணி மாறினாலும் கூட முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சான்ஸு. ஆனால் இவருடைய மனநிலை, அதாவது இந்தியாவிலே இவ்வளோ வேகமாக இப்படி ரெண்டு அணிகளையும் மாற்றி மாற்றி அந்த கிராமத்தில் வந்து கிளியாந்தட்டுன்னு ஒரு விளையாட்டு சொல்லுவாங்க. டக்குன்னு இங்கேருந்து அந்த பக்கம் மாறுவாங்க, அந்த மாதிரி அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் மாறுவாங்க. ஆமாம், அப்போ ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மாறினாலே அந் அப்போல்லாம் அதை ஒரு பெரிய இதாக பேசுவாங்க. இப்போ சகஜமாக போச்சு. அதில் இவர் ரொம்ப ஒரு பெரிய அரசியலையே ஒரு கிளியாந்துட்டு விளையாட்டு போல் ஆக்கிட்டார் அப்படி என்று அரசியல் வல்லுநர்கள் சொல்லுகின்ற அளவிற்கு பல முறைகள் மாறி இருக்கிறார். ஆமாம், இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனம் வந்து ஏன் அப்படி இவருக்கு தடுமாறுது அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி அவர் வந்து சந்திரன் பொதுவாக நீசம் பெற்று போனார். சந்திரன் வந்து மனநிலைக்கு உரியவர், மனோகாரகன் பேர். அதனால் அவர் பலகீனமாக இருந்ததுனால டக்கு டக்கு டக்குன்னு மாறினார். ஆனால் இப்படி இப்படி மாறினா கூட பதவி அவரால் தக்க வைக்க முடிஞ்சுது. அதான் அவருடைய சாமர்த்தியம். அதுக்கு காரணம் பதவி பூர்வ புண்ணியானம். ஐந்து கூடயும் அங்கே உச்சமாக இருக்கிறாரு கர்மஸ்தானத்தில்.
அதாவது செயல்படும் செயல் ஸ்தானத்தில். அதனால் இவர் எப்படி முடிவெடுத்து செயல்பட்டாலும் இவருடைய பதவியை, முதலமைச்சர் பதவியை அவர் காப்பாற்றிக்கிட்டே போய் இருக்கிறார். ஆமாம், அதே சமயத்தில் பாக்கியத்தில் வேறு கிரகங்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இப்படி இப்படி இப்போ உதாரணத்துக்கு சிம்பிளாக அவருடைய அரசியல் முதல்வர் வரலாற்றை, அவர் முதல்வராக பயணம் செய்த அந்த வரலாற்றை கேளுங்க. ஆமாம், கொஞ்சம் உத்து கவனிக்கணும், இல்லைன்னா தலையை சுற்றிடும். அந்த அளவுக்கு விளையாட்டு விளையாடி இருக்கிறாரு ஐயா. என்னென்னா ரெண்டாயிரத்தில் இவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து இவர் வந்து ஜனதாதளம் கட்சி, ஐக்கிய ஜனதா ஜனங்க ஜனதாதளம் ஜேடியூன்னு பேர், அதில் இருக்கிறாரு. அப்போ பாரதிய ஜனதா கூட கூட்டணி எல்லாம் ஆரம்பத்தில் பார்த்தவங்கெல்லாம் பாரதிய ஜனதா வச்சு தான் வளர்ந்துருக்காங்க. ஆமாம், அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்தார் வாஜ்பாய். அப்போ வந்து நீங்கள் பொறுப்பு இருங்கன்னு சொல்லி இவரை அங்கே அனுப்பி வச்சார். அப்போ என்னென்னு என்ன ஒரு சிக்கல்னா, அந்த முந்நூற்றி அங்கே வந்து பீகாரில் வந்து மெஜாரிட்டி இல்லை, பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கும் மெ மெஜாரிட்டி இல்லை. அதில் இவர் சேர்ந்தவர் ஐக்கிய ஜனதா தளம். அதே நேரத்தில் அங்கே லாலு கட்சி ராஷ்ட்ரிய ஜனதா தளம் ஆர்ஜேடி, அதுக்கும் மெஜாரிட்டி இல்லை, ரெண்டு இழுபறியில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவரை இவரை உட்கார வச்சு அப்படி எதாவது சமாளிச்சிடலாம்னு சொல்லி இவரை அனுப்பி விடுதாங்க. இவரும் சரின்னு முதலமைச்சராக போய் பதவி ஏற்கிறாரு. கரெக்டாக ஒரு வாரம் தான் பதவி ஏற்றார். அதற்கு பிறகு அவங்க நம் நம்பிக்கை, அதாவது பதவிக்கு வந்து அவர் என்ன செய்யணும், தன்னுடைய ஆட்சி பலத்தை நிரூபிக்கணும். அதுக்கு முன்னோட்டு ரிசைன் பண்ணிவிட்டு ஏழாவது நாள் ரிசைன் பண்ணிவிட்டு டெல்லிக்கு வந்து டெல்லி அரசியலில் நான் இருந்துக்கிட்டேன் அப்படின்ட்டார். சரி, வாஜ்பாய் அது பிறகு விட்டுட்டார். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில், ஏன்னா இவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர், ரெண்டாயிரத்தி அது அந்த ஒரு வார பதவியோடு இருக்கு கணக்கு முடிஞ்சு போச்சு அந்த நேரம் முதல் தடவை. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பதவி ஏற்றார் கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து. அதில் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அஞ்சு வருஷத்தை நிறைவு பண்ணிட்டார், பார்த்துக்கிடுங்க. அதற்கு பிறகு என்ன செய்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்துலேயும் பாரதிய ஜனதா கூட கூட்டணியில் வச்சு ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரச்ச பாரதிய ஜனதா கட்சிக்கும் இவருக்கும் பிரச்சனை வருது. அந்த நேரத்தில் என்னென்னா அந்த பதினாலு எலெக்ஷன் அப்போ இந்த மோடியை பிரதமராக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இவர் மோடி எதிர்ப்பில் என்ன செஞ்சிட்டாரு, நான் மோடியை பிரதமராக்கிறதா இருந்தால் என்டிஏ கூட்டணி விட்டு நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து தனியாக கலங்கண்டார். அதில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கிடச்சிது அவருக்கு. அந்த அளவு தார்மீக பொறுப்பேற்று என்னுடைய செல் மக செல்வாக்கு த குறைஞ்சிட்டு அதனால் நான் பதவியை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உடனே என்ன செஞ்சார், நாலாவது வருஷம் ரிசைன் பண்ணார். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து அந்த கூட்டணி மற்ற கூட்டணிகளோடு சேர்ந்து என்ன செஞ்சார், ப பதவி ஏற்றார். பதவி ஏற்று சில நாட்களில் பொது பொது தேர்தல் வந்துட்டு. இதுக்காக மூணு தடவை ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துட்டு தான். அப்புறம் அஞ்சாவது தடவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொது தேர்தலில் ஜெயிச்சார். ஜெயித்த பிறகு ஆறாவது தடவை ஒரு பிரச்சனை வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில். அந்த அங்கேருந்து என்ன செஞ்சிட்டார், லாலு எல்லாத்தையும் விட்டு போட்டு நேராக பல கூட்டணிக்கே வந்துட்டார். வந்து ஆறாவது தடவை பதவி ஏற்றார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஏழாவது தடவை, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பிரச்சனை வந்தது. அப்புறம் இதுக்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு மகா கூட்டணின்னு ஒரு புதிய கூட்டணியை அமைச்சார், இந்த பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும் அப்படின்னு. அதில் தான் என்ன செஞ்சார் இவர் வந்து எல்லா காங்கிரஸு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தார். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எதிர்கட்சிகளை பூரா ஒன்று சேர்த்து ஒரு மகா கூட்டணி, மகாகத் பந்தன் கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை இவராக உருவாக்கி ஒரு த அதாவது பீகார் மாநிலத்துக்காக உருவாக்கி மேடையில் அறிமுகப்படுத்தினார். இவர் எந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தினாரோ தெரியல, அதுதான் இப்போ இண்டி அலையன்ஸுன்னு மாறிட்டுது. ஆனால் இப்போ இவர் இண்டி அலையன்ஸில் இல்லை. அப்போ என்ன செஞ்சார், அந்த மகா கூட்டணி இருந்தது. அப்புறம் மகா கூட்டணியிலேருந்து ஏழாவது தடவை விலகி என்ன செஞ்சார், ஜெயிச்ச பிறகு ஏழாவது தடவை அந்த அஞ்சு வருஷத்துலேயே விலகினார். இருபத்தி ரெண்டில் பிஜேபி கூட சேர்ந்து கூட்டணி அமைச்சார். இருபத்தி மூணு ஒரு வருஷம் கழித்து நான் விலக போகிறேன், இனி பிஜேபியோட கூட்டணி கிடையாது, என்டிஏவுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வெளியே வந்துட்டார். அது எட்டாவது தடவை. அப்போ அமித்ஷா கடுமையான ஒரு தாக்குதல் அறிக்கை கொடுத்தார் பிஜே பீகாரில். இப்படி அங்கேயும் இங்கேயும் மாறிட்டு இருக்காரேன்னு அப்படிங்கும்போது அவர் வந்து இனிமேல் அவருக்கு என்டிஏ கூட்டணியில் இடம் கிடையாது, அவர் வெளியே போயிட்டார், போன கதவு பூட்டப்பட்டது, இனி இந்த கதவு திறக்காது, அவர் திரும்பி வந்தால் நாங்கள் திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா கடுமையாக நிருபர்கள் மத்தியில் சொன்னார். ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் சிங்கம் போல் கர்ஜித்தார், மூடப்பட்ட கதவு மூடப்பட்டே தான் இருக்கிறது அப்படின்னு, இனி திறக்காதுன்னாரு. இவர் இவர் உடனே பார்த்தாரு, நான் இன்னும் அந்த பக்கம் போகவே மாட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லி இவர் பயங்கரமாக அறிக்கை விட்டார். கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து என்ன செஞ்சார், பழையபடி வந்துட்டார். தே இந்த இப்போ வந்துட்டார், பதவி ராஜினாமா பண்ணார் அங்கே உள்ள பிரச்சனையில். பிறகு நீங்கள் இவங்க கூட வந்து நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் மீண்டும் ஒன்பதாவது முறையாக முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கிட்டு உங்கள் கூட இருக்கேன்னாரு. பேச்சுவார்த்தை நடந்தது. ஒன்பதாவது தடவையாக அதே அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே பாருங்கள் பதவி ஏற்றார். அப்போ இப்போ கூட்டணி இருந்தார். அப்போ நிருபர்கள் கேட்காங்க அமித்ஷாவிட, நீங்கள் க பூட்டப்பட்ட கதவு இனிமேல் திறக்கவே திறக்காதுன்னு, நீங்கள் பலபடி என்டிஏ கூட்டணியில் நிதிஷ்குமார் வந்துட்டாரா, கதவு திறந்துட்டேல அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே ப போயிட்டார். அதுக்கு பிறகு சுஷில் குமார்னு ஒருத்தர், அவரும் பாஜ பாஜகவை சேர்ந்தவர், பெரிய தலைவர், அவர் அதுக்கு பதில் சொல்கிறாரு. அரசியலில் கூட்டணி விஷயம் விஷயமாக கதவு பூட்டுறது திறக்கிறது இதெல்லாம் சகஜம் அப்படின்ட்டார். இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாக பண்ண மாதிரி சொல்லிட்டார். ஆ ஆக ஒன்பதாவது இப்போ பிஜே இந்த இந்த தேர்தலில் வந்து இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சு அந்த பீகாரில் நாற்பது தொகுதிகளில் கூட்டணி தே வச்சு பிஜேபி அலையன்ஸோடு இருக்கார், என்டிஏ அலையன்ஸோட. பாருங்கள். ஆனால் இதில் ஒரு பெரிய சாமர்த்தியம் என்னென்னா, அணி மாறும்போதெல்லாம் முதலே போய் பேசிடுவார் போலுக்கு. நான் அங்கேருந்து இங்கே மாறி வந்துடுறேன், ரகசியமாக பேசிடுவார் போலுக்கு, மாறி உங்கள் கூட வந்து சேர்ந்துருந்தேன், ஆனால் முதலமைச்சர் பதவி எனக்கு தான் வேணும், மற்ற பதவிகள் அதெல்லாம் நீங்கள் அதிகமாக வச்சுக்கிடுங்க, முதலமைச்சராக நான் தான் இருப்பேன் அப்படின்னு ஏதோ பேசிவிடுவார் போலுக்கு. அணி மாறவும் வந்து முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றுடுவார். ஒரு தடவை பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது. அதோடு சேர்ந்து இவர் இவர் மூன்றாவது இடத்துல இருக்கார், ரெண்டாவது லாலு மூன்றாவது இடத்துல இருக்கார். ஆனால் பாரதிய ஜனதா கூட கூட்டணி சேர்ந்து மெஜாரிட்டி ஆகி, அதாவது கூட்டணி மெஜாரிட்டி, இவர் மூன்றாவது இடத்துல இருக்கார் சட்டசபையில், இவருடைய க உறுப்பினர்கள் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கூட பிரச்சனை வந்தது, உடனே லாலுகிட்ட போனார். லாலு ரெண்டாவது இடத்துல இருக்கிறார், நான் உங்கள் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற லாலு தான் கட்சிக்காரங்க தானே பிரதமர் முதலமைச்சராக வரணும், அங்கே ஒப்பந்தம் போட்டார், நான் தான் முதலமைச்சராக இருப்பேன். மூணாவது இடத்துல நீங்கள் இங்கே இருக்கீங்களா, அதை பற்றிலாம் எனக்கு கிடையாது, நான் முதலமைச்சர் ப பதவியை ஒப்புக்கொள்வேன், துணை முதல்வர் வேறு சில அதிகாரம் உள்ள ப அமைச்சர் பதவி உங்களுக்கு தரேன், இது சம்மதிச்சா நான் அங்கேருந்து இங்கே வந்துடுவேன். அவர் பார்த்தார், சரி எப்படியோ குழப்பம் ஏற்படுது, நம்ம இதை பயன்படுத்திக்கிடுவோம்னு அப்புறம் இங்கே வந்தார். இப்படி அஞ்சு தடவை மாறி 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 வந்தால் கூட அந்த முதலமைச்சர் பதவியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிட்டார் பதினஞ்சு வருஷமாக. இது ஒரு பெரிய ஒரு சாமர்த்தியம் பார்த்துக்கிடுங்க. இதற்கு என்னென்னா, அவர் புதன், லக்னாதிபதி புதன், புதன் கணக்கன்னு பேர், பெரிய அறிவாளி பார்த்துக்கிடுங்க. இருக்கிற ஒன்பது கிரகங்கள்லையும் பெரிய அறிவாளி யாருன்னா புதன் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப தந்திரமானவர், ரொம்ப மைன்யூட்டான இது. புதனை கணிக்கவும் முடியாதுங்க. புதன் வந்து நல்லவராக இருந்தார்னா, ஜாதகத்துக்கு யோகாதிபதியாக இருந்தால் அவரை மாதிரி செய்ய முடியாது, அவ்வளோ அருமையான பலன்களை செய்வார். புதன் வந்து பொல்லாதவராக இருந்து அவர் தண்டனை கொடுக்க ஆரம்பித்தா இந்த சனீஸ்வரன் செவ்வாயெல்லாம் காட்டடி அடித்து சன் தண்டனை கொடுப்பாங்க. இந்த புதன் என்ன செய்வார் தெரியுமா? அறிவாளி பார்த்தீங்களா, அறிவாளி தண்டனை கொடுத்தா எப்படி ரொம்ப பயங்கரமாக தண்டனை கொடுப்பான். வெறுமனே சும்மா கையை காலை ஒடிச்சு விட்டா காணாது. ஒரு பத்து இருபது வருஷம் அவன் அப்படியே நம்மளை பற்றி நினச்சாலே பயப்படணும் அப்படிங்கிற அளவில் ரொம்ப தந்திரமாக தரமட்டமாக ஆக்குற மாதிரி என்ன செய்வார் புதன் வந்து ஆக்குவார். ஆமாம், அந்த மாதிரி புதன் வந்து புதன் வந்து தண்டனை கொடுத்து தாங்க முடியாது, அப்படியே நெஞ்சில் குத்தும். அப்படியே திரும்ப பழையபடி எந்திரிச்சு வந்தால் கூட தலை குனிங்கிற அளவுக்குலாம் பயங்கரமான முறையில் புதன் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். ரொம்ப புதன்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என் குருநாதர் சொல்லுவார், எப்பா அவன் பெரிய அறிவாளியப்பா, ஆமாம் இந்த காடையவனுங்க இவனுங்கெல்லாம் காடையனுங்க, இவனுங்க அடித்தா காட்டடி அடிச்சுட்டு போயிடுவான், திரும்ப வந்து தட்டி கொடுத்துட்டு போயிடுவான். அவன் அப்படி இல்லை, சிரிச்சுக்கிட்டே முதுகில் குத்துனா குத்திட்டு வெளியே போயிடுவான், ரத்தம் வர்றது கூட தெரியாது, கொஞ்ச நேரம் க கழிச்சு தான் தெரியும் அப்படின்னு புதனை கண்டு ரொம்ப பயப்படுவார் என்னுடைய குருநாதர். நான் அது அப்போ விளையாட்டு போல் அப்படியா நினச்சா, நான் அனுபவத்தில் பார்த்தா அந்த புதனுடைய திசைகள் வந்து மோசமாக இருக்கும்போது அவர் கொடுக்குற தண்டனைகள் பயங்கரமாக தான் இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப தெய்வ பக்தியோடு இருந்து வழிபாடு செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். நல்லவன் பார்த்துக்கிடுங்க புதன் மொத்தத்தில் நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு மக மிக தந்திரமாக பயங்கரமான ஆப்பு வைக்கிறதுல புதனை மிஞ்சதுக்கு வழி கிடையாது. ஆனால் இவருக்கு வந்து புதன் லக்னாதிபதி வலிமை பெற்று பாக்கியத்தில் இருக்கார். அதனால் அங்கேயும் இங்கிட்டும் எப்படி மாறினாலும் தன்னுடைய பதவியை காப்பாற்றிட்டு போயிட்டே இருக்கிறார். ஆனால் இவர் செய்த ஒரு அருமையான நல்லவன் பற்றியெல்லாம் புதன். அதனால் என்ன ஒரு நல்ல காரியம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன செஞ்சார்? எதிர்கட்சிகள்லாம் யாருமே கோரிக்கை விடலை. அவன் அவன் கட்சி மாதிரி அங்கேயும் பிரச்சனையில் இருக்குது, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுதாங்க அப்படின்னு சொல்லி மதுவிலக்கு சட்டத்தை பீகாரில் கடுமையாக கொண்டு வந்திருக்காரு. இன்னைய வரைக்கும் எட்டு வருஷமாக மதுவிலக்கு சட்டத்தை அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அது இவருடைய பாராட்டு. ஆமாம், அங்கெல்லாம் ஓப்பனில் குளிச்சு இப்போ திறந்த வெளியில் குடித்தாச்சுன்னா பீகாரில் ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை பார்த்துக்கிடுங்க. வெளி மாநிலத்துக்காரங்களுக்கும் இதே சட்டம் தான். குடிக்கிறவங்க வந்து என் மாநிலத்துக்குள்ளே வராதிங்க அப்படின்னு தைரியமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், பார்த்துக்கிடுங்க. அது பாராட்டத்தக்கது. வெளி மாநிலத்துக்காரங்களுக்கு ஒருவேளை இந்த சட்டம் இங்கே இருக்குது தெரியாமல் சிலர் வந்து மதுபானத்தை குடிச்சிட்டு வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு ஒரு தடவை நிதிஷ்குமார் கேட்டார். அதெல்லாம் தெரியுது தெரியுது, இங்கே இங்கே எல்லைக்குள்ளே வந்தாலே மதுவிலக்கு சட்டம் தான். வெளி மாநிலத்துக்காரங்க தயவு செய்து மது குடிக்கிறவங்க மது குடிக்காமல் பீகாருக்குள்ளே வந்துட்டோன்னா மதுவை மறந்துடுங்க வெளியே போது வரைக்கும். பீகாருக்குள்ளே வந்து மது குடிச்சிங்க ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடு கொடுத்தார். அதில் வந்து பெண்களுடைய ஆதரவு அவருக்கு ரொம்ப அதிகம். அதனால் பெண்களுடைய ஓட்டு அவருக்கு மாறி திரும்ப திரும்ப கிடச்சி அவர் ஜெயிச்சிருந்தார். அவருடைய வெற்றியினுடைய ரகசியத்தில் இது ஒன்று. அதே மாதிரி பீகாரில் வந்து கல்வி எப்படி இங்கே காமராஜர் நிறைய கல்விக்கூடங்களை தொடர்ந்து தொடங்கினார், அங்கே இன்னும் கல்வி அறிவில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. இவருடைய இந்த பத்தாண்டு கால அரசியலில் பதினஞ்சு ஆண்டு கால முதலமைச்சர் பதவியில் ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்களை தொடங்கி ஒரு லட்சம் ஆசிரியர்கள் பணியிடங்களை புதுசாக உருவாக்கியிருக்கார். அதெல்லாம் மக்கள் மனசில் என்றைக்கும் நிற்கி அதான் இவர் ஜெயிக்கிறார். மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்ததும் கள்ளச்சாராயங்கள் அதிகமாக அங்கே பீகாரில் நடமாடிச்சு. கடுமையான நடவடிக்கை எடுத்தார். நாலு லட்சம் கேஸ். ஆமாம், மதுவிலக்கு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் கொண்டு வந்த பிறகு நாலே வருஷத்தில் நாலு லட்சம் கேஸ் பதிவு பட்ட மதுவுக்கு எதிரான கேஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு, பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்து இப்போ பீகாரை ரொம்ப கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டார். மூணு கோடி மக்களை மது, அதாவது ஏழை மக்களை மதுவின் கொடுமையிலிருந்து மீட்டிருக்கிறாரு. இதனால் ஏழ்மை அங்கே கடுமையாக நீக்கப்பட்டு அறுபது சதவீதம் ஏழை மக்கள் இன்றைக்கு சொந்த வீடு கட்டி குடியேறுற அளவுக்கு அந்த நா அந்த பீகாரில் பொருளாதாரம் முன்னேறி இருக்குது. இதெல்லாம் மக்கள் மனதில் இவரை ரொம்ப தெய்வமாக நினச்சி அந்த மக்கள் இவர் எப்படி எங்கே மாறிட்டு போனாலும் சரி இவரை விட்டுறப்படாதுன்னு மக்கள் இவர் மேலே பிரியமாக இருக்காங்க. அது அது இவருடைய ஒரு பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுவிலக்கு சட்டம், அப்போ அங்கே எதிர்கட்சிகள்லாம் போராடலை, இவராக மக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, ஜெயலலிதா அப்போ தான் பொறுப்பேற்றிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்போ தான் இந்த சட்டத்தை அங்கே பீகாரில் கொண்டு வந்தார். கொண்டு வந்தோடனே நம்ம இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அருமையாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். முதல்வர் ஜெயலலிதா பீகாரில் மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்தது போல் கொண்டு வர வேண்டும். நிதிஷ்குமாரை பார்த்து இவர் கற்றுக்கொள்ள வேண்டும். நிதிஷ்குமார் அங்கே எதிர்கட்சிகள்லாம் போராடாமலேயே என்ன செய்தார்? மக்கள் நலனை கருதி மதுவிலக்கு சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார். ஜெயலலிதாவும் அவ்வாறு அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்னு ரொம்ப அருமையாக அறிக்கை வெளியிட்டார். நிதிஷ்குமாரை பார்த்து இவர் கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஜெயலலிதாவுக்கே ஐயா அறிவுரை கூறினார். ஆமாம், அந்த செய்திகள்லாம் வந்தது பார்த்துக்கிடுங்க. இப்போவும் அங்கங்கே இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி நிதிஷ்குமாரை இப்போ அதே நிதிஷ்குமார் தான் அங்கேயும் மதுவிலக்கு சட்டத்தை அமுல்படுத்திக்கிட்டு அங்கே பீகாரில் முதலமைச்சராக இருக்கார். இவர் இப்போ இவர் இவர் இருக்கார். இவர் அங்கே ஜெயலலிதாவை அங்கே திரும்பி பார்க்க சொன்னார். இவர் இப்போ ஏன் திரும்பி பார்க்கலன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பார்த்தாலும் பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமாம், இதனால் நான் குறை சொல்லுதுன்னு சொல்லலை, அவங்க சொன்ன அறிக்கையை நான் வெளியே சொல்கிறேன். ஆமாம், அந்த அறிக்கை. ஆமாம், அப்போ அதனால் இப்படி மதுவிலக்கு சம்மந்தப்பட்டதில் ரொம்ப வைராக்கியமாக இருந்து பீகார் மாநிலத்தை முன்னேற்றிருக்கிறாரு. நிறைய தண்ணீர் பிரச்சனை உள்ள பகுதிகளெல்லாம் தண்ணீர் பிரச்சனை தீர்த்திருக்கிறாரு. அடுத்தால தொழில் வளங்களை கூட்டியிருக்கிறாரு. இவருடைய ஆட்சி, இவர் க அரசியல் ரீதியாக எடுத்த முடிவுகள் கூட்டணி கட்சிகள் மாறினாலும் இவருடைய ஆட்சி வந்து ஒரு பொற்கால ஆட்சியாக பீகாரில் மதிக்கப்படுகிறது என்பது உண்மை. அதற்கு காரணம் இவருடைய ஜாதகத்தில் பாக்கியத்தில் வந்து அருமையாக நான்கு கிரகங்கள் இருக்கிறது. புத சூரிய புதன் சந்திரனுக்கு நாலில் புதாதித்ய யோகம். அதே மாதிரி வியாழன் அங்கே லக்னத்தை பார்வையிடுகிறார். அந்த வியாழன் வந்து ஒன்பது ஒன்பதில் வியாழன் இருப்பது மிகச் சிறப்பு. அதுவும் சூரியனும் வியாழனும், அதனால் சிவராஜ யோகம். இப்படி பல யோகங்கள். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். ஆமாம், அது ரொம்ப சிறப்பு. ஜெயலலிதா அவர்களும் இதே மிதுன லக்கணம், சுக்கிரன் உச்சமாக இருப்பதை பார்க்க முடியும் என்று சொல்லி இவருடைய ஜாதகம் சிறப்பான ஜாதகம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.